யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு எமது அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் தளிர்கள் நிகழ்ச்சிக்காக எங்களோடு இரண்டு சிறார்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்றுக் கொள்வோம். ஹலோ, வணக்கம்.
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 ரெண்டு பேரும் அங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
கனடா.
கனடா.
ரெண்டு பேரும் கனடாலேருந்து வந்திருக்கிறீங்க. ரெண்டு பேரும் சகோதரமா?
ம்.
ஓ.
ஓம்.
ஓகே, நீங்கள் உங்களை பற்றி எங்களுக்கு சொல்றீங்களா?
ஓ.
ஓம்.
ஓகே, நீங்கள் முதல்ல சொல்றீங்களா?
என் பேர் கவிநிலா. எனக்கு கைப்பந்து விளையாட பிடிக்கும். என் விருப்பமான நிறம் பச்சை. எனக்கு விருப்பமான சாப்பாடு சோறு.
ஓகே, நீங்கள் சொல்றீங்களா இப்போ?
என் பேர் தூரிஹன். எனக்கு பன்னெண்டு வயசு. எனக்கு கிரிக்கெட் விளையாட விருப்பம். கிரிக்கெட் மேட்ச் விளையா பார்க்க விருப்பம் எனக்கு. எனக்கு மட்டன் பிரியாணி விருப்பம். நான் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட விருப்பம். ப்ளே ஸ்டேஷன் விளையாட விருப்பம். மியூசிக் கோடிங் செய்ய விருப்பம் எனக்கு. பில்டிங் விருப்பம், கன்ஸ்ட்ரக்ஷன், கார்ஸ், அவ்வளோதான்.
சரி, உங்களோட ஃபேமிலி, அம்மா அப்பா, வேறு சகோதரங்கள் உங்களுக்கு இருக்குதா? அவை பற்றி எங்களுக்கு சொல்றீங்களா?
ஓம், என் அப்பாண்ட பேர் ரத்னகுமார். அவர் கனடாவில் கம்பெனி வேலை செய்வார், சும்மா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்கிற. அம்மாண்ட பேர் ஷர்மிளா. கனடாவில் நர்சிங் செய்கிற, ஏஜ் கேர் சென்டர்.
என் தம்பியின் பேர் அருவிஹன். அவருக்கு கார் நல்லா பிடிக்கும். கார் எங்கேயோ வெளியில் கண்டனா அவர் அப்பா கேட்டுனா என்ன என்ன கார் அதை அவர் டக்குன்னு சொல்லுவார் என்ன பிராண்டுன்னு. அருவிக்கும் ஆறு வயசு. அவர் வடிவாக சாப்பிட மாட்டார். நல்ல குழப்படியான ஆள்.
சரி, உங்களோட தம்பிக்கு எத்தனை வயசு?
என் தம்பிக்கு ஆறு வயது.
ஆறு வயசு. சரி, அப்போ அவர் கார் பிராண்ட் சொல்லுவாருண்டா அது எப்படி?
அது சின்ன வயசுல அந்த அண்ணாக்கு நிறைய கார் வச்சிருந்தவர். அண்ணா அதை அருவிக்கு கொடுத்து அவர் வடிவா எல்லாம் எக்ஸாமின் பண்ணி பார்த்து விளையாடி இனி இந்த வயதில் அப்பா கேட்டுனா அவர் வடிவாக சொல்லுவார். இல்லை எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரேஞ்ச் ரோவர் கார் இந்த கண்டன் அவ காட்டினா அவர் மூணு செகண்ட்ஸில் சொல்லிடுவார் ரேஞ்ச் ரோவர்னு டக்குண்டு. பின் இப்படி அப்படியே இன்னொரு கார் காட்டினா அவர் மூணு செகண்ட்ஸில் சொல்லிடுவார் அந்த கார் பிராண்ட்.
நீங்கள் ரெண்டு பேரும் கனடாவில் தான் பிறந்தீங்களா?
ஓ.
ஓ.
ஓகே, கனடாவில் பிறந்தும் மூன்று பேரும் கனடாவில் தான் பிறந்தீங்க.
ஓ.
ஓ.
உங்களுக்கு யார் இப்படி தமிழ் பேர் வச்சது?
என் அப்பா, அம்மா அப்பா வச்சனா.
அப்பா. அப்பா.
அம்மா அப்பா வச்சது.
ஓ.
சரி, உங்களோட பேரோட மீனிங் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஓ.
ஓ.
என்ன மீனிங் முதல்ல நீங்கள் சொல்றீங்களா?
எனக்கு கவி நிலா. கவி ஒரு போயம், நிலா மூன்.
கவின்றது பயம், நிலான்றது மூன். சரி, உங்களோட பேருக்கு என்ன அர்த்தம்?
தூரிஹன் இந்த paint brush, drawing brush.
Okay, drawing brush. அப்போ உங்களுக்கு ட்ராயிங் தெரியுமா?
இல்லை, இது தெரியாது.
ட்ராயிங் தெரியாது. சரி, சூரியன் பேர் வச்சிருக்கு. ஓகே, இப்போ ரெண்டு பேரும் என்ன படிக்கிறீங்க
நான் இப்போ கிரேட் எயிட் படிக்கிறேன்.
நீங்கள்?
நான் இப்போ ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஆறாம் வகுப்பு படிக்கிறீங்க.
ஓ.
சரி, அப்ப மூன்று பேர்லையும் வீட்டை யாரு குழப்படி?
தம்பி.
தம்பி.
தம்பி தான் குழப்படி. தம்பி என்ன குழப்படி செய்வார்?
ஓ. அதை அடிக்கிறது, காரை அவன் கார் எல்லாம் ஸ்டீலும் மெட்டலால் செய்யாது, அதில் எங்களுக்கு எறிகிறவ.
என்ன நிற கொல்லப்பவர்?
ஆஹா.
எந்த ரூமுக்கு நல்ல விதமாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். கொலப்புற உன் சாமான் புடுங்கி எடுத்து விளையாடுற.
கதரை தூக்கி இப்படியா எங்க இருக்கு ஓ.
எறிய பார்ப்பார்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் அம்மாட செல்லமா அப்பாட செல்லமா?
அப்பாண்டு செல்லம்.
ரெண்டும்.
நீங்க ரெண்டுமா?
ஓ.
ஓ.
நீங்க அப்பாட பிள்ளை.
அப்பாண்டு செல்லம். அப்பா எனக்கு ஒரு செல்லத்துக்கு ஒரு பேர் தந்தேன், அந்த பேர் மாம்பு.
மாம்பு.
ஓ.
மாம்புன்னு அப்பா உங்களுக்கு பேர் வச்சிருக்கு. இப்ப ரெண்டு பேருக்கும் அம்மாவையும் விருப்பம் அப்பாவையும் விருப்பம்.
ஓ.
ஓ.
சரி, உங்களுக்கு அண்ணா விருப்பமா தம்பியை விருப்பமா?
எனக்கு ரெண்டு பேரும் விருப்பம்.
ரெண்டு பேரும் விருப்பம்.
ஓ.
உங்களுக்கு?
ரெண்டு பேரும் விருப்பம்.
ரெண்டு பேரும் விருப்பம்.
ஓ.
ரெண்டு பேருக்கும் பிடிச்ச சாப்பாடு என்ன?
மட்டன் பிரியாணி.
உங்களுக்கு?
எனக்கு ரொட்டி பட்டர் சிக்கன் பிடிக்கும்.
பட்டர் சிக்கனும் ரொட்டியும் பிடிக்கும். அப்ப வீட்டார் அம்மா சமைச்சு தருவா உங்களுக்கு?
அம்மா சமைக்கிற இல்லை, அப்பா சமைக்கிறதா.
அப்பா நல்லமா நல்லா சமைக்கிறவ.
நல்ல விதமாக சமைப்பார் அப்பா.
அம்மா அப்பா சமைக்க மாட்டாவா வடிவா?
அம்மா வேலை, அம்மாவுக்கு வேலை.
அம்மா சில நேரங்கள் சமைப்பா.
அம்மா லெவனுக்கு தான் வர வேலையால் நைட் அதுக்குத்தான்.
ஓகே, நைட் தான் வருவா.
சில நேரங்கள் தான் சமைப்பா அம்மா.
சில நேரம் தான் அம்மா சமைப்பா.
ஓம். ஓம்.
ஓ.
ஓகே, அம்மா அங்க என்ன வேலை செய்றா?
அம்மா நர்சிங் செய்கிறவா. ஏஜ் கேர், அந்த ஓல்ட் ஆக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அது டிசேபிள்டான ஆக்களுக்கு.
சரி, டிசேபிள்டான ஆட்கள்.
ஓ, அப்படி மாதிரி.
ஓ.
ஓகே, இப்போ சரி, அப்பா செய்கிற சாப்பாடுல என்ன சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கும்?
அப்பா செய்கிறதுல
எல்லாம்.
எல்லாமே
எல்லாத்தையும் பிடிக்கும்.
ஆனால் எனக்கு அவன் சிக்கன் விங்ஸ் தான் பிடிக்கும்.
டேஸ்டாக சமைக்கும்.
ஓம், அப்பா நல்லா சிக்கன் விங்ஸ் செய்வார்.
சிக்கன் விங்ஸ் எல்லாம் செய்து தருவார் அப்பா.
ஓம், நல்லா சிக்கன் விங்ஸ்.
ஓகே, அப்போ நீங்கள் இங்கே வந்து என்ன சாப்பாடு சாப்பிட்ட நீங்கள்? அங்கே விட இங்கே வித்தியாசமாக என்ன சாப்பிட்ட நீங்கள்?
இங்கே நாங்கள் பீட்சா ஹட்டில் வாங்கி சாப்பிட்டு நாங்கள்.
பீட்சா ஹட் அங்கே இல்லையா? பீட்சா
இருக்கு.
இருக்கு, ஆனால் இங்கே அங்கே விட நல்லா டேஸ்ட்டாக செய்வீனோம்.
நாங்கள் கேஎஃப்சி சாப்பிட்டு நாங்கள் ஓம் கேபிசி.
கேபிசி
கேபிசி வாங்கி சாப்பிட்டீங்க.
ஓ.
பார்பிக்யூ சிக்கன்.
அப்போ இங்கே கேபிசி டேஸ்ட்டாக இருந்ததா நீங்கள் இங்கே வாங்கின கேபிசி?
ஓ.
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 ஓகே, கேபிசியும் ரொட்டியும் வாங்கி சாப்பிட்டீங்களா?
ஓ.
நான் சிக்கன் மட்டும் சாப்பிட்டு நான்.
ஓகே, சிக்கன் மட்டும்தான் சாப்பிட்டீங்களா?
ஓ.
ஏன் ரொட்டி சாப்பிடலையா?
எனக்கு ரொட்டிக்கு வேண்டாம்.
ஓகே, சரி.
நான் நிறைய
அப்போ நீங்கள் இங்கே ஜஃப்னாக்கு வந்து எங்கெங்க எல்லாம் போ எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போனீங்க?
ம் நாங்கள் பீச்சா போனாங்கள்.
ஓகே.
கஷோனா பீச், மண்டித்தல்லு பீச், ஓமோட வெட்டிங் ஹாலண்ட அக்காண்ட கல்யாணத்துக்கு.
ஓகே.
நாங்கள் அது ஒரு டூர் போனாங்களும் நுவரெலியா போனாங்க.
ஓகே.
போட் ரைடிங்குக்கு, கித்துல் கலைக்கு ராஃப்டிங் செய்து நாங்கள். இப்போ இந்த கொழம்புல பேர்ல் பே வாட்டர் பார்க் போனாங்க.
கொழும்புல பண்டாரகமால பேர்ல் பே, அங்கே அம் துவக்கு சுடலாம், அம்பு சுடலாம், நல்லா வாட்டர் பார்க் இருக்குது, கோ கார்ட்டும் ஓடலாம்.
ம். யாழ்ப்பாணம் நல்லமா இல்லாட்டி நுவரெலியா கொலம்போ நல்லமா?
எனக்கு யாழ்ப்பாணம் பிடிக்கும்.
ஓ ஓ ஓ
யாழ்ப்பாணம் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டு பேருக்குமே யாழ்ப்பாணம். சரி, அப்ப நீங்க வந்து அங்க தமிழ் படம் பார்ப்பீங்களா?
ஓ
ஓ நாங்கள் லீ
என்ன படம் பார்த்தீங்க?
ஜெயிலர், லியோ,
விஜின்னு படம் தான் கணக்கு பார்க்குறது.
ஜவான்,
சிவகாசி, லியோ, பிகில், சர்க்கார், மெர்சல்,
ரஜினிகாந்த் நாங்கள் நான் ஜெயிலர் பார்த்து, நான் தர்பார், கபாலி நான்
ஜெயிலர் மட்டும்.
ஆஹா, ஓகே.
பார்க்குறத. ஷாருக் கானர் நாங்களாம் ஜவான் பார்த்துனாங்க.
தனுஷின் ஒன்றுமே பார்க்கல. ஆனால் நான் ராயன் தான் பார்த்தேன்.
ராயன் பார்த்தீங்களா? நீங்க எப்ப இங்க வந்தீங்க?
ஓ நாங்கள் ஜூன் டுவெண்ட்டி தேர்ட் வந்த நாங்கள் இங்கே.
ஜூன் டுவெண்ட்டி தேர்ட் வந்தீங்க.
ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்.
இப்போ ராயன் இங்க வந்து தான் பார்த்தீங்களா?
ஓ
இங்க வந்து அங்க தியேட்டர்ல போய் பார்த்தீங்க.
ஓ
சரி, அப்ப நீங்க எவ்வளவு தமிழ் படம் எல்லாம் பாக்குறீங்க? உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
விஜய்,
Vijay.
ரெண்டு பேருக்கும் விஜய் தான் பிடிக்குமா?
ஓம்.
ஹீரோயின்?
த்ரிஷா.
த்ரிஷா.
ரெண்டு பேருக்குமே த்ரிஷாவும் விஜய் நயன்தாராவும் பிடிக்குமா?
எனக்கும் நயன்தாராவும் பிடிக்கும்.
அப்ப நயன்தாராவோட படம் என்ன பார்த்தீங்க?
ஓ. ஜவான் பாட்டு நான்.
ஓகே.
வேறு என்ன, பிகில், வில்லு,
ஆ, வில்லு,
சிவகாசி.
சிவகாசி படத்துல நயன்தாரா வர்றாவா?
ஓம்.
ஓ
என்னத்துக்கு வர்றா?
ஒரு பாட்டுக்கு பாட்டு கோடம்பாக்கம்
என்ன பாட்டு?
கொடபக்கம் ஏரியா.
ஏரியா.
கோடம்பாக்கம் ஏரியா பாட்டுக்கு வர அந்த பாட்டு உங்களுக்கு பாட தெரியுமா?
ஓ ஆனால் இது
எங்களுக்கு பாடி காட்டுறீங்களா?
எங்களுக்கு விருப்பம் இல்லை பாட.
விருப்பம் இல்லையா பாட? கொஞ்சம் பாடிக்கணும், ஒரு ரெண்டு லைன் எங்களுக்கு பாடி காட்டுங்களேன்.
எங்களுக்கு வடிவ பாட தெரியாது.
பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சதை பாடுங்க.
வேண்டாம்.
ரெண்டு பேரும் அங்க கோயிலுக்கு போறீங்களா?
ஓம்.
ஓ
எந்த கோயிலுக்கு போறீங்க?
Our Lady of Good Health.
Our Lady of Good Health Parish.
தூய ஆரோக்கிய தூய ஆரோக்கிய அன்னை பங்கு.
Our Lady of Good Health. Okay. தூய ஆரோக்கிய அன்னை பங்கு அவங்களோட பங்கு.
ஓம்.
ஓகே, அங்க வந்து தமிழ் பூசை நடக்கிறதா?
ஓம்.
ஓ
ஒவ்வொரு
தமிழ் பூசைக்கு நீங்க போறீங்களா? எப்ப எப்ப நடக்கும்?
ஒவ்வொரு ஞாயிறும்.
Sunday, every Sunday.
Every Sunday அங்க நடக்கும்.
ஓம்.
ஓ
ஆங்கில பூசையும் நடக்கும்.
ஓகே, ஆங்கில பூசையும் நடக்கும், தமிழ் பூசையும் நடக்கும்.
ஓம்.
ஓ
அப்ப நீங்க வந்து அங்க கோயில்ல என்னென்ன பணிகள் செய்றீங்க நீங்க உங்களோட பாரிஷ்ல?
Altar serving.
Altar serve பண்ணுறது நாங்கள்.
ரெண்டு பேருமே ஆல்டர் சர்வீஸ்.
ஓம்.
ஓ
ஓகே, அப்ப உங்களோட ஃபாதருக்கு என்ன, உங்களோட பங்கு தந்தைக்கு என்ன பேர்?
Father Charles.
Father Charles Collins.
Charles Collins.
ஓ.
Father நல்ல ஃபாதரா?
ஓ, நல்ல ஃபாதர்.
ஓ நல்ல ஃபாதர்.
உங்களுக்கு
அது அது நல்லா பூஜை செய்வார். நாங்களுக்கு பிஃபோர் மாஸ் தொடங்கி அவர் எங்களோட நல்லா கதைப்பார், சிரிப்பார். ஓ நான் தான் பெரிய ஸ்டார் ஆல்டர் சர்வ். எல்லாரும் மாஸ் பார்க்குற என்ன நான் தான் எல்லாரும் மாஸ் பார்க்குற நான் தான் இந்த ஸ்டார் இந்த லைக் நான்
சொல்லறட அவ தான் ஸ்டாருண்டு.
அவ நான் தான் வடிவா ஆல்டர் பண்ண க்யூட்டான ஆள் எல்லாம் அப்படி சொல்லுறது எல்லாரையும்.
ஓ, நீங்க தான் கியூட்டுன்னு எல்லாரும் சொல்றவையா?
ஓ ஓ
பூசைக்கு வர்ற எல்லாரும்.
ஓ,
அதுக்கு தான் எல்லாரும் பார்க்கறது. அது தான் ரீசன் எல்லாரும் எங்கிற மாஸ்டர் பார்க்கறது.
ரெண்டு பேரோட ஸ்கூலும் வீட்டை இருந்து கிட்ட இருக்கா, தூரமா இருக்கா?
கொஞ்ச தூரம்.
கொஞ்சம் தூரம்.
கொஞ்சம் தூரம். அப்ப நீங்க என்ன ஸ்கூலுக்கு போற நீங்க?
ஓ,
பஸ் சில சில நேரம் நாங்கள், ஆனால் இந்த இயர் அம்மா தாத்தா இப்போ கொஞ்சம் ஏர்லியாக நி கொஞ்சம் லேட்டாக வருவினம் கனடாவில்.
சில வேலைக்கு டாட்டாங்கிற பஸ்ஸில் இருக்கிறட.
எங்களோட தமிழ் டீச்சர் தான் எங்களை எழு எழுப்புறது பஸ்ஸுக்கு கூட்டி கொண்டு போக.
ஓகே, அப்ப உங்களோட தாத்தாவும் உங்களோட தான் இருக்கிறதா?
ஓ, தாத்தாவும்
ஓ
உங்களோட வீட்டு தான் இருக்கு.
அம்மம்மா.
ஓ
தாத்தாவும் அம்மம்மாவும் இருக்கணும் உங்களோட.
ஓ,
ஆம், எங்கிற வீட்டு.
இப்ப தாத்தாவோட தாத்தாவும் அம்மம்மாவும் உங்களுக்கு என்னென்ன சொல்லி தர்றவே?
தாத்தா எனக்கு மேத்தும் சயின்ஸ் சொல்லி காட்டுருவா.
மேத்தம் சயின்ஸ் சொல்லி அம்மம்மா தமிழில் ஹெல்ப் பண்ணுறட.
அம்மம்மா தமிழ். ஓ,
ஓ
தமிழ் ஸ்கூலில்.
வாசிக்கிறது, எழுதுறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது. எங்களுக்கு ஒரு வாகை ப்ரோக்ராம் நடந்தனது. அதுக்கு பாடமாக்கணும். நாங்கள் பண்டாரவன்னியனை பற்றி கதைக்கிறோம். நான் ஒரு பேராகிராஃப் பாடமாக்கணும். அது அம்மம்மா எனக்கு பாடமாக்கி அது எனக்கு சொல்லி காட்டி நான் எனக்கு பாடம் வந்துச்சு.
ஓகே, பண்டாரவன்னியனை பற்றி நீங்க சொல்லி காட்டுனீங்க.
ஓ,
அதை பற்றி அதை உங்களுக்கு இப்ப சொல்லி காட்டுறீங்களா பண்டாரவன்னியனை பற்றி?
இவர் அந்நியரின் ஆட்சிக்கு அடிபணிய மறுத்த எமது மண்ணை நாமே ஆள்வோம் என்று வெள்ளையருக்கு அடிபணியாத வன்னிய ராச்சியத்தில் ஆண்டு வந்தவர். இவர் வன்னிய ராச்சியத்தில் தோற்கப்படாத மன்னனாக திகழ்ந்தார்.
சரி, நீங்க இங்க வந்திருக்கீங்க, ஒரு கண்ணாடி கொண்டு வந்து வடிவ ஸ்டைலா போட்டு காட்டினீங்களா எங்களுக்கு?
ஓ ஓ
அதை ஒருக்க செய்து காட்டுறீங்களா எங்களுக்கு?
ம் இங்கே இங்கே இதுதான் ரஜினிகாந்த் செய்கிறவர்.
சூப்பர். இப்படித்தான் ரஜினிகாந்த் செய்யறவரா?
ஓ
அதை பார்த்து பார்த்து நீங்க பழகிட்டீங்க.
ஓ,
Okay, very good. சரி, வீட்டுல உங்களுக்கு ரெண்டு பேரோட ஹாபிஸும் என்ன?
நான் கிரிக்கெட் விளையாடுறத கிளப் சேர்ந்து இருக்கிறேன்.
ஓகே
லேப்டாப் மியூசிக் கோடிங் செய்கிறத, ப்ளே ஸ்டேஷன் விளையாடுறத, சும்மா பில்டிங், கார் பில்டிங் எல்லாம் அவ்வளோதான்.
ஓகே.
நான் கைப்பந்து விளையாடுறது அது நான் முந்தி கிளாஸ் போனான், இனி போகிறேன். எங்களுக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் இனி எனக்கு அது ஒன்பது மணி. எங்களோட கைப்பந்து கிளாஸ் எப்பயோ எட்டு மணிக்கு தொடங்கும். பேருந்து நான் சும்மா புக் வாசிக்கிறேன். நான் எனக்கு நிறைய ஒரு புக் ஷெல்ஃப் இருக்குது, நிறைய புக்ஸ் வச்சிருக்கேன். அதை ஒன்றெடுத்து புக் வாசிக்கிறது. பேருந்து இல்லாட்டி எனக்கு கொஞ்சம் போர்ட் ஆயினா என் மேசையில் போய் பேப்பர் எல்லாம் வெட்டி கிழிச்சென்னியோ சாமான் எல்லாம் செய்கிறது.
உங்களுக்கு என்ன மாதிரி புக்ஸ் பிடிக்கும்?
எனக்கு ஃபனி புக்ஸ் ஃபனி புக்ஸும் ஸ்கேரி புக்ஸ் பிடிக்கும்.
ஓ,
எனக்கு அட்வென்ச்சர் புக்ஸ் பிடிக்கும்.
அட்வென்ச்சர் புக்ஸ் பிடிக்கும்.
ஓம்.
சரி, ஓகே. அப்போ நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் விளையாடிக்கல, அண்ணாவுக்கு கிரிக்கெட் விருப்பம்னு சொல்கிறார், உங்களுக்கு வாலிபால் விருப்பம்னு சொல்கிறீங்க.
ஓ ஓ
ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறீங்களா இல்லாட்டி?
சில நேரங்கள் சேர்ந்து விளையாடுங்கள்.
சில நாங்கள் வெளியில் விளையாடிக்க கிரிக்கெட் சேர்ந்து விளையாடு. நான் கைப்பந்து விளையாடினா அண்ணா கொஞ்ச சில நேரம் வருவார் விளையாட என்னோட.
ஓகே, உங்களோட விளையாட வருவார். அண்ணாக்கு ஏன் கிரிக்கெட் விருப்பம்?
எனக்கு ஒரு பேஷன் இருக்குது. அது இந்த ஸ்டைல் விருப்பம், விளையாடுற ஸ்டைல்.
ஓகே,
அதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு விளையாட. அது இந்த டிஃப்ரெண்ட் ஷாட்ஸ், ஸ்டைல், பால் போட ஸ்டைல்ஸ்.
எந்த கிரிக்கெட் பிளேயர் விருப்பம்?
விராட் கோலி.
விராட் கோலி தான் உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ.
ஏன் விராட் கோலி பிடிக்கும்?
அவர் விளையாடுற ஸ்டைல், அவர் ஹார்டாக ட்ரெயின் பண்ணின ஃபிசிக்குக்கு நான் ஒரு நாள் அவர் மாதிரி ஆக விருப்பம்.
ஓகே. ஓ, ஒரு நாள் உங்களுக்கு விராட் கோலி மாதிரி வர விருப்பம்.
ஆம்.
இந்தியா டீமுக்கு போய் விளையாட விருப்பமா?
இல்லை, ஸ்ரீலங்கா டி டுவெண்ட்டியை வின் பண்ண ஹெல்ப் பண்ண.
அப்ப ஸ்ரீலங்கா டீமுக்கு போய் விளையாட. சரி, நீங்க அங்க அநேகமா தமிழ் பூசைக்கு போவீங்களா இங்கிலீஷ் பூசைக்கு போவீங்களா?
தமிழ் பூசை.
தமிழ் பூச.
தமிழ் பூசைக்கு தான் போவீங்க.
ஆ.
ஓ
அப்ப உங்களுக்கு தமிழ்ல ஒரு செவம் சொல்லி காட்டுறீங்களா?
ஓகே. அடிதூதரான புனித மிக்கேலே, யுத்த நாள் எங்களை காப்பாற்றும். பிசாசின் துத்தகத்தாலும் எங்கள் கனியும் எங்களை காத்தருளும். இறைவன் கடங்கொள்ளும்படி தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். பங்கு செய்யும்படியாய் நீர் ஆன்மாக்களை நாசம் செய்யும்படி உலகெங்கும் சுற்றித் திரியும் சாத்தானையும் மற்றும் பிசாசுகளையும் தேவ வல்லமை கொண்ட நரக பாதாளத்திலே தள்ளிவிடும். ஆமீன்.
ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் மீது இரக்கம் வையும், எங்கள் மீது இரக்கம் ஆயிரும். எங்களை தீர்ப்பதாதையும் எங்கள் மூதாதையர் எங்கள் சகோதர சகோதரிகள் வழி வந்த எல்லாம் குற்றம் குறைகளையும் பாவங்களையும் மன்னித்தருளும். எங்களை வரப்போரும் தண்டனையை விலக்கிவிடும். எங்களை சோர்ப்புத்தானையும் தீமையில் விடுத்தருளும். ஆமென்.
நீங்க ரெண்டு பேரும் கனடாலேயே பிறந்து அங்கேயே வளர்ந்துருக்கு வளர்றீங்க.
ஆ.
ஓ
இவ்வளவு வடிவா தமிழ் கதைக்கிறீங்க, என்னண்டு உங்களுக்கு யார் தமிழ் சொல்லி தரது?
ம் எங்களுக்கு அம்மம்மா, அம்மா, தாத்தா, அப்பா, எங்களுக்கு ஒரு தமிழ் டீச்சர் இருக்குது.
அந்த அம்மா, தாத்தா
தமிழ் ஸ்கூலில் எல்லாம் ப்ரோக்ராமில் இருக்குது.
தமிழ் ஸ்கூல் போகிறாங்க.
சொல்வலம் ப்ரோக்ராம், வாஹே ப்ரோக்ராம். வாஹேக்கு தான் அந்த பண்டார வன்னியனை பற்றி கதைச்சினாங்க.
ஓகே, இப்போ ரெண்டு பேரும் தமிழ் ஸ்கூலுக்கு போறீங்க.
ம். ஆ.
தமிழ் ஸ்கூலுக்கு எப்போ எப்போ போற நீங்க?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை போனாங்க.
அவ விடிய போகிற, நான் பின்னேரம் போகிறேன்.
ஓகே, அவ
நான் விடிய டென் தேர்ட்டி டு டுவெல் போகிறது. அண்ணா ஃபோர் டுவெண்ட்டி டு சிக்ஸ்.
இல்லை, மூணு மணியிலிருந்து அஞ்சு மணி.
எஸ்.
ஓகே, இப்போ ரெண்டு பேரும் தமிழ் ஸ்கூலுக்கு போறீங்க.
ஓ.
தம்பி தமிழ் கதைப்பாரா? உங்களோட தம்பி
அவ்வளவு கதைக்க மாட்டார்.
கொஞ்சம் தமிழ் தான் கதைப்பார்.
அவ்வளவு கதைக்க மாட்டார்.
ஓ.
அவர் ஸ்கூலுக்கு போக தொடங்கிட்டாரா தம்பி?
சில நேரங்கள் கவியோடு போகிறார்.
ஓ
சில நேரங்கள் கவியோட தமிழ் ஸ்கூலுக்கு போவாரா தம்பி?
தமிழ் ஸ்கூலில் டீச்சர் சொல்லி காண அவனை லைக் ஒரு கழிட்டு கொலைப்படி செய்வேன்.
உங்கள் ரெண்டு பேரோட அம்பிஷனும் என்னது?
ஓகே, எந்த ambition um professional cricket player ஆக um டீம் ஸ்ரீலங்காவுக்கு விளையாட.
ஓகே, டீம் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் பிளேயராக நீங்கள் விளையாடணும்.
ஓம்.
உங்களுக்கு என்ன அம்பிஷன்?
எனக்கு டாக்டராக வர பிடிக்கும். அதுக்கு ஆக்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணலாம். ஓகேயா இருக்கு.
ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் வளர்ந்து நல்லா படித்து ஒரு டாக்டராகவும் ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் பிளேயராகவும் வர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.
இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து எங்களுக்காக இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணினதுக்கும் உங்களுக்கு thank you.
You're welcome.
You welcome. இன்றைக்கு எங்களை கூப்பிட்டு இங்கே வச்சிருந்தெல்லாம் செய்ய நன்றி.
இவ்வளவு நேரமும் எங்களோடு இந்த கலையகத்தில் இணைந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய சிறார்களுக்கு எமது நன்றிகள். உங்களுடைய சிறார்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நீங்கள் விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது என்ற இலக்கத்தினூடாக அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய சிறார்களை இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற வைக்க முடியும். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.